உதயநிதி ஸ்டாலினுக்கு நல்ல அரசியல் எதிர்காலம் இருப்பதாகவும் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் பிரச்சனை என்றும் நடிகர் ரஜினி பேசியது திமுகவினர் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்நிலையில் சினிமாவிலும் பல்லுபோனவர்களால் இளைஞர்களுக்கு வாய்ப்பு குறைவாகிறது என நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan கூறியுள்ளார். தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் எப்போது நடைமுறைக்கு வரும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசு பணியில் புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறையில் எவ்வளவு ஊதியம் வழங்கப்படும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இதுதான் புதிய ஓய்வூதிய முறையின் பெரும் குறை. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது பழைய ஓய்வூதியத்திற்கு மாற்றாக முடியாது. அரசு ஊழியர்களின் வாக்குகளை பெற அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய கடமையும் திமுக அரசுக்கு உண்டு. இந்த இரண்டையும் நிறைவேற்றும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் தயவை எதிர்பார்த்து பாஜகவை அழைத்து நாணய வெளியீட்டு விழாவை திமுக நடத்தியது. திமுகவும் பாஜகவும் வெளியில் எதிர்ப்பது போல் இருந்தாலும் உள்ளே கூட்டணி வைத்துள்ளனர் என எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் ஓமலூரில் நிருபர்களை சந்தித்த அவர், திமுக அரசை குற்றம் சாட்டினால் பாஜக மாநில தலைவர் annamalai என்னை குறை சொல்கிறார். annamalai பிறப்பதற்கு முன்பே தமிழகத்தில் எம்ஜிஆர் ஆட்சி அமைத்துள்ளார். மத்திய அரசு நாணயம் வெளியிட்டால் தான் புகழ் கிடைக்கும் என்பது போல annamalai பேசுகிறார். அவர் எம்ஜிஆரின் வரலாறு தெரியாமல் அவரை சிறுமைப்படுத்தி பேசுகிறார். பொய்களை மட்டுமே பேசுபவர் தான் தமிழக பாஜக தலைவராக உள்ளார். மத்திய அரசின் தயவை எதிர்பார்த்து பாஜகவை அழைத்து நாணய வெளியீட்டு விழாவை திமுக நடத்தியது. திமுகவும் பாஜகவும் வெளியில் எதிர்ப்பது போல் இருந்தாலும் உள்ளே கூட்டணி வைத்துள்ளனர். திமுகவை போல பாஜகவும் இரட்டை வேடம் போடுகிறது. இண்டி கூட்டணி கட்சி தலைவர்களை திமுக ஏன் நாணயம் வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு அழைக்கவில்லை? karunanidhi நாணயம் வெளியீட்டு விழா அழைப்புதழ் எனக்கு வந்தது. அழைப்பிதழில் தமிழக அரசின் சின்னம் தான் இருந்தது. மாநில அரசின் செயலாளர் பெயர் தான் அழைப்பிதழில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் மத்திய அரசு நடத்தியதாக முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். அதிமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜக ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. கடன் சுமைதான் அதிகரித்துள்ளது. மத்தியில் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடியாக இருந்த கடன் பத்து ஆண்டுகளில் நூற்று அறுபத்தி ஐந்து லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது என்று கூறியுள்ளார்.
நாணய வெளியீட்டு விழா நடைபெற்றது சென்னையிலே. அந்த நூற்றாண்டு விழாவிலே பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மூத்த மத்திய அமைச்சர் கலந்து கொண்ட கலந்து கொண்டார்கள். அந்த நாணய வெளியீட்டு விழாவிலே பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மாநில தலைவர், தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய அமைச்சர் ஒருவர், இன்னும் சில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள் இந்த நிகழ்ச்சியிலே. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணியிலே இந்திய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்றது. அந்த இந்திய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற தேசிய தலைவர்களே இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருமதி சோனியா அம்மையார் அவர்களையோ அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களையோ இல்லை அல்லது திரு ராகுல் காந்தி அவர்களையோ அழைக்கவில்லை. அதற்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே பல்வேறு ஊழல் வழக்குகள் நிறைந்த ஆட்சியாக இருக்கின்றது. அதையெல்லாம் மறைப்பதற்காகவும் மத்தியிலே ஆளுகின்ற ஆட்சியினுடைய தயவு வேண்டும் என்ற காரணத்தினாலே மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளரை அழைத்து மறைந்த திரு karunanidhi நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டு விழாவிலே அவர்கள் மூலமாக வெளியிடச் செய்திருக்கின்றார்கள். இதை சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கோபம் வருகின்றது, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தலைவர்களுக்கும் கோபம் வருகின்றது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சி. அப்படி அங்கம் வகிக்கின்ற கட்சியை நிராகரித்து விட்டு புதிதாக என்டிஏ தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி கட்சியை சேர்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி மக்களிடத்தில் இருந்திருக்கின்றது. மிகப்பெரிய சந்தேகம் இருந்திருக்கின்றது. அதைத்தான் நான் சுட்டிக்காட்டினோம்.
யூபியில் அரசு அதிகாரிகள் வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் தங்களின் அசையும் அசையா சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காவிட்டால் இம்மாத சம்பளம் கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளதால் பதிமூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் வீதியில் உள்ளனர். யூபியில் முதல்வராக பொறுப்பேற்ற பாஜகவை சேர்ந்த யோகி ஆதித்யநாத் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மாநில அமைச்சர்கள், அரசு உயர் அதிகாரிகள் அனைவரும் தங்கள் அசையும் அசையா சொத்து விவரங்களை உடனடியாக சமர்ப்பிக்க உத்தரவிட்டார். இதையடுத்து பெரும்பாலான அமைச்சர்கள் தங்கள் சொத்து விவரங்களை சமர்ப்பித்தனர். இந்நிலையில் கடந்த நிதியாண்டுக்கான தங்களின் அசையும் அசையா சொத்து கணக்கை அமைச்சர்கள், அரசு உயரதிகாரிகள் அரசு இணையதளத்தில் சமர்ப்பிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து பலமுறை அவகாசம் தரப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஓரு வரை கெடு விதிக்கப்பட்டது.
இதில் இருபத்தி ஆறு சதவிகிதத்தினர் மட்டுமே சொத்து விவரங்களை சமர்ப்பித்தனர். எஞ்சியவர்களுக்கு கடந்த ஜூன் முப்பது வரை மற்றும் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவகாசம் தரப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து இன்று தலைமை செயலாளர் பிறப்பித்துள்ள உத்தரவில் அரசு அதிகாரிகள், ஊழியர்கள் தங்களின் அசையும் அசையா சொத்து விவரங்களை இம்மாதம் இறுதிக்குள் சமர்ப்பிக்க கெடு விதிக்கப்பட்டுள்ளது. இதனை மீறினால் இம்மாதம் முதல் சம்பளம் நிறுத்தி வைக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. அரசு உத்தரவால் பதிமூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் வீதியில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மிஸ் india அழகி போட்டிகளில் தலித் மற்றும் ஆதிவாசிகள் இடம்பெறுவதில்லை என ராகுல் குற்றம் சாட்டினார். இதற்கு பதில் அளித்துள்ள அமைச்சர் கிரண் ரிஜிஜூ ராகுலுக்கு பால் புத்தி என கூறினார். யூபி மாநிலத்தில் பிரயாக்ராஜில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கோரி சம்விதான் சம்மான் சம்மேளனம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தொண்ணூறு சதவிகிதம் மக்கள் பங்கேற்காமல் india சிறப்பாக செயல்பட முடியாது. தலித், ஆதிவாசி மற்றும் ஓபிசி பிரிவுகளில் பெண்கள் இல்லாத மிஸ் india பட்டியலை பார்த்தேன். சிலர் கிரிக்கெட் அல்லது பாலிவுட் பற்றி பேசுவார்கள். செருப்பு தைக்கும் தொழிலாளியையோ பிளம்பர்களையோ யாரும் காட்ட மாட்டார்கள். ஊடகங்களில் முன்னணி அறிவிப்பாளர்கள் கூட தொண்ணூறு சதவிகிதத்தினர் இல்லை. தொண்ணூறு சதவிகிதத்தில் இருந்து எத்தனை நிறுவனங்கள், கார்பரேட்கள், பாலிவுட், மிஸ் india என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம் என்றார். போதை மருந்து இல்லாத நாட்டை உருவாக்குவது நமது அனைவரின் பொறுப்பு என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் போதை மருந்து கட்டுப்பாட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து பேசிய அமித்ஷா, கடுமையான நடவடிக்கை எடுத்து போதைப் பொருள் இல்லாத நாட்டை உருவாக்கி பிரதமரின் தீர்மானத்தை நாம் நிறைவேற்றுவது நமது பொறுப்பு. ஒவ்வொரு மாநிலத்திலும் போதைப் பொருள் கட்டுப்பாட்டு அலுவலகத்தை உருவாக்குவது நமது இலக்கு. கடத்தல்காரர்கள் செயற்கை போதை மருந்துகளுக்கு மாறி வருகின்றனர். அதிக தீமை விளைவிப்பதுடன் அதிக விலைக்கும் விற்பனை செய்கின்றனர். போதை மருந்து கடத்தலுக்கு ஒடிசா மற்றும் ஆந்திர கடற்கரைகள் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த மாநில எல்லை வழியாக கஞ்சா கடத்தப்படுகின்றன. சத்தீஸ்கரில் கஞ்சா பயன்பாடு அதிக அளவில் உள்ளது என்று பேசினார். india, நேபாளம் மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட ஆசிய நாடுகளை சேர்ந்த அறுநூற்று அறுபத்தி ஆறு பேர் விசா இல்லாமல் பிரேசில் சென்றனர். விமான நிலையத்தில் அதிகாரிகள் இவர்களை தடுத்து நிறுத்தியதால் எந்தவித அடிப்படை வசதி இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். சில ஆசிய நாட்டை சேர்ந்தவர்கள் அமெரிக்கா மற்றும் கனடா நாடுகளுக்கு பிரேசில் வழியாக செல்ல திட்டமிடுகின்றனர். ஆனால் அவர்கள் பயணத்தை தொடராமல் பிரேசிலில் தங்கி அகதி அந்தஸ்தை கேட்கின்றனர். இதனை கட்டுப்படுத்துவதற்காக பிரேசில் விதிமுறைகளை கடுமையாக்கியுள்ளது. இதன்படி பிரேசில் செல்பவர்கள் விசா பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் india, நேபாளம், வியட்நாம் உள்ளிட்ட ஆசிய நாடுகளை சேர்ந்த அறுநூற்று அறுபத்தி ஆறு பேர் விசா இல்லாமல் பிரேசிலின் சாபோலோ விமான நிலையம் சென்றடைந்தனர். இதனை அடுத்து அவர்களை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். அங்கிருந்து வெளியேற அனுமதிக்கப்படவில்லை. மோசமான சூழ்நிலையில் தங்கி உள்ள இவர்கள் தரையில் படுத்து உறங்குகின்றனர். கட்டுப்பாடுகள் மிக்க பகுதியில் தங்கி உள்ள இவர்களுக்கு போதுமான உணவு மற்றும் தண்ணீர் கிடைப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. உறங்குவதற்கு போர்வைகள் வழங்கப்படவில்லை. அவர்களின் உடல்நிலை மோசமடைந்து வருவதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தி வருவதால் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அவசர நிலையை இஸ்ரேல் அறிவித்துள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேல் பாலஸ்தீனியர்கள் வசிக்கும் காசா மீது கடந்த ஆண்டு அக்டோபரில் ராணுவ தாக்குதல் துவக்கியது. அதை எதிர்த்து காசாவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் அமைப்பினர் போரிட்டு வருகின்றனர். பாலஸ்தீன மக்களுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் ஆதரவாக அண்டை நாடான லெபனனில் இருக்கும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் ஹமாஸ் தலைவர் ஈரானில் கொல்லப்பட்டார். இதற்கு இஸ்ரேல் தான் காரணம் என குற்றம் சாட்டப்படுகிறது. ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வடக்கு இஸ்ரேல் மீது நேற்று நள்ளிரவு முதல் ஹிஸ்புல்லா படையினர் எழுபது ராக்கெட் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினர். குறிப்பாக இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் தங்கியிருக்கும் குடியிருப்புகள் மீதும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையில் போர் ராணுவ அமைச்சரவை கூட்டம் நடந்தது. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு ராணுவ அவசர நிலையை அறிவிக்க முடிவு செய்யப்பட்டது. லெபனன் நாட்டில் இஸ்ரேலை ஒட்டிய பகுதியில் வசிக்கும் மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுவிட வேண்டும் என்றும் இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. இதன் மூலம் காசாவில் நடத்திய போன்ற பெரிய அளவிலான தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராகிவிட்டது தெரிய வந்துள்ளது. விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் பூமிக்கு திரும்புவர் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பெரும் பணக்காரரான எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன உதவியுடன் அவர்களை மீட்டு வர நாசா நடவடிக்கையை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் புட்ச் வில்மோருடன் இணைந்து கடந்த ஜூன் ஐந்தாம் தேதிக்கு விண்வெளிக்கு ஆய்வுக்கு சென்றனர். திட்டமிட்டபடி பூமிக்கு திரும்ப திட்டமிட்டிருந்த நிலையில் சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்பும் பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் வரை சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளி நிலையத்திலேயே இருக்க வேண்டியிருக்கும் என நாசா அறிவித்துள்ளது. இந்நிலையில் கிரியூ நைன் என்ற திட்டத்தின் கீழ் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து செப்டம்பர் மாதம் இரண்டு பேர் கொண்ட ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் குழு உதவியுடன் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் புட்ச் வில்மோரை பூமிக்கு மீட்டு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை அதிபர் தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டணியின் பொது வேட்பாளராக அரியநேத்திரன் அறிவிக்கப்பட்டுள்ளார். இது தமிழர் கட்சிக்குள் பிளவை ஏற்படுத்திவிடும் என்றும் அச்சம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம் அண்டை நாடான இலங்கையில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிபர் தேர்தல் நடக்க உள்ளது. இதில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் போட்டியிடுகின்றனர். இந்த தேர்தலில் தமிழ் கட்சிகள் சார்பில் போட்டியிடுவதாக முன்னாள் எம்பியான அரியநேத்திரன் கூறியிருந்தார். இந்நிலையில் தமிழ் தேசிய கூட்டணி தலைவரான ஸ்ரீதரன் அவருக்கு நேற்று வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்துள்ளார்.